அந்த காய்கறி கடையிலே, தமிழராக இருக்கின்ற அந்த கடையிலே வட இந்தியர் ஒரு ஊழியரை அமர்த்தி வடமொழியிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். வட இந்தியர்கள் வருகிறார்கள், தமிழ்நாட்டிலே காலூன்றி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடங்களை வாங்குகிறார்கள்.
மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா மகாதான தெருவில் வந்து இந்தியில் வந்து ஒரு போர்டில் எழுதி வச்சுட்டு காய்கறி வியாபாரம் பண்ணுறாரு. இது எந்த விதத்தில் நியாயம் நீங்கள் சொல்கிறீங்க? நாளைக்கு எல்லாருமே அதே மாதிரி இந்தியில் எழுதி வச்சாக்கா அந்த தமிழோட போக்கு எந்த விதத்தில் போகும்? இதை வந்து உன்னிப்பாக அரசு கவனிக்கணும். இதை ஒன்று ஒன்றுமே இவர்களை ஆதிக்கத்தை குறைத்து தமிழர்களுக்கே இந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க இந்த அரசு முன்னிலைப்படுத்த வேண்டும்.
மொழி.
தமிழகத்தில் வடமாநிலத்தவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதற்கு தமிழர்கள் புலம்பி வரும் காணொலிகள் இணையத்தில் பரவி வருகிறது. சீர்காழி, மயிலாடுதுறை பகுதிகளில் முதலில் ஐந்து வடமாநிலத்தவர்கள் இருந்த நிலையில் தற்போது ஐம்பது சதவீதத்திற்கும் மேல் வடமாநிலத்தவர்கள் ஆதிக்கம் செய்துள்ளதாகவும், அனைத்து கடைகளிலுமே வடமாநிலத்தவர்கள் வேலை செய்வதால் தமிழர்களுக்கு வேலையின்மை ஏற்படுகிறது என்றும், குறைந்த சம்பளத்தில் வடமாநிலத்தவர்கள் வேலை செய்வதனால் அனைத்து கடை முதலாளிகளும் வடமாநிலத்தவர்களை வேலைக்கு சேர்த்து வருகின்றனர் என்று குமுறி பேசியுள்ளனர். தொடர்ந்து தமிழகத்தில் வடமாநிலத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவதற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவர்களுக்கு நுழைவுச்சீட்டு வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் தமிழக அரசு அதனை காதில் வாங்காமல் வேடிக்கை மட்டுமே பார்த்து வருகின்றனர். வடமாநிலத்தவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதினால் தமிழர்களுக்கு வேலையின்மை, தமிழர்கள் மத்தியில் வடமாநிலத்தவர்கள் அராஜக செயல்களில் ஈடுபடுவது போன்ற செயல்களும் அதிகரித்து கொண்டே வருகிறது. வடமாநிலத்தவர்கள் அதிக அளவு காணப்பட்டு வருவதால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இவ்வாறே வடமாநிலத்தவர்கள் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டே வந்தால் தமிழகத்தை வடமாநிலத்தவர்கள் தான் ஆள்வார்கள், தமிழர்கள் அவர்களுக்கு அடிமையாக செயல்படுவார்கள் என்றும், மேலும் வடமாநிலத்தவர்கள் தமிழகத்திற்கு வந்து தமிழர்களை அடித்து விரட்டுவது போன்ற காணொளிகளும் அவ்வப்பொழுது வெளியாகி பேசும் பொருளாகி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.